குத்தாலம் உக்தவேதீஸ்வரர் சுவாமி கோவில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நேற்று ஸ்தல விநாயகர் மூஞ்சூர் வாகனத்தில் வீதி உலா காட்சி சிறப்பாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் திருக்கயிலாய பரம்பரை தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான அரும்பண்ண வனமுலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்தவேதீஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் குளத்தில் நீராடினால் சரும நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடல் பெற்ற தேவார தலமான இக்கோவில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நேற்று மூஞ்சூர் வாகனத்தில் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்தல விநாயகர் மேளதாள வாத்தியங்கள் முழங்க வீதி உலா காட்சி நடைபெற்றது. பஞ்சமுக தீவெட்டி முன்பே செல்ல தொடர்ந்து கோவிலிலிருந்து நான்கு ரத வீதிகள் வழியாக வலம் வந்து கோவிலில் வந்தடைந்தது. பக்தர்கள் வீடுகள் தோறும் தீபார்த்தனை எடுத்து வழிபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.